இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கொலை வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல். குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை அறிவிக்க வாய்ப்பு. சேதராப்பட்டு பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் தீ விபத்து. போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். குரு பெயர்ச்சி விழா. புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு வழிபாடு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த 9 வயது சிறுமி கடந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தால் புதுவை முழுவதும் போராட்டம் வெடித்தது. இந்த படுகொலை தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த கஞ்சா ஆசாமிகளான விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இவ்வழக்கில் தடவியல் நிபுணர்கள் சம்பவம் நடந்த இடத்தில் சேகரித்த தடயங்கள், குற்றவாளிகளின் கைரேகைகள் மற்றும் இரத்த பரிசோதனை அறிக்கை, தடவியல் ஆய்வு பரிசோதனை, DNA மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கைகளை கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. போக்சோ வழக்குகளில் 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். எனவே சிறுமி பாலியல் கொலை வழக்கில் சிறப்பு விசாரணை குழுவினரும் கிழக்கு போலீஸ் சூப்பிரண்ட் தலைமையில் லட்சுமி தலைமையில் முத்தியால்பேட்டை போலீசாரும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் இவ்வழக்கு விசாரணையை டிஜிபி ஸ்ரீனிவாஸ் நேரடியாக கவனித்து வரும் நிலையில் சுமார் 600 பக்க விசாரணை அறிக்கை டிஜிபி மற்றும் சட்டத்துறையின் ஆலோசனைப்படி பெற அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்கள் ஆலோசனை பெறப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து சிறையில் உள்ள குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை விவரம் அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. புதுச்சேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் பகுதியில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு வீரர்கள் 1 மணி நேரம் போராடி அணைத்தனர். புதுச்சேரி சேதராப்பட்டு கரசூர் கிராமங்களில் 200 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க அரசு 15 ஆண்டுகளுக்கு முன் விளைநிலங்களை கையகப்படுத்தியது. இத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் விளைநிலங்கள் பராமரிப்பு இன்றி மரங்கள் வளர்ந்து காடுகளாய் மாறியது. இப்பகுதியில் உள்ள மரங்களை நள்ளிரவில் மர்ம நபர்கள் வெட்டி எடுத்து செல்வது அடிக்கடி நிகழும். இந்த நிலையில் இன்று காலை அங்குள்ள மரங்களுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்துள்ளனர். இதில் மரங்கள் எரிந்து சாம்பலாகின. தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்க முயன்றனர். வெயிலின் உக்கிரம் அதிகமாக இருந்ததால் 1 மணி நேரமாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். மரம் வெட்டும் கும்பலை பிடிக்க போலீசார் எடுக்கும் முயற்சியை தடுக்க மர்ம நபர்கள் செய்த வேலையா என சேதராப்பட்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியில் விதிமுறைகளை மீறி பாஜக பிரமுகர் கட்டிய வீடு இடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரயில் நிலையத்தில் மோப்பநாய் உதவியுடன் ஓடும் ரயிலில் வில்லியனூர் போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனால் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் தினந்தோறும் அரங்கேறி வருகிறது. மேலும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு 2 வாலிபர்கள் கஞ்சா போதையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். மேலும் சிறுமியை வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் கஞ்சா விற்பனை, கடத்தல் போன்றவற்றை தடுக்க வேண்டும் என்று ஆபரேஷன் திரிசூலம் என்ற திட்டத்தின் கீழ் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன் புதுச்சேரி போலீசார் மோப்ப நாய்களின் உதவியுடன் கஞ்சா மற்றும் ரவுடிகளின் வீடுகளில் சென்று சோதனை நடத்தினர். பிறகு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு, கல்லூரி மாணவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வில்லியனூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா முன்னிலையில் போலீசார் மற்றும் மோப்ப நாய் பைரவா உதவியுடன் நேற்று மாலை சுல்தான்பேட்டை ரயில் நிலையத்தில் சோதனை மேற்கொண்டனர். முதலில் ரயில் நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளில் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். பிறகு மாலை 6:20 மணிக்கு புவனேஸ்வரிலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த ரயிலில் ஏறி சோதனை மேற்கொண்டனர். வில்லியனூரிலிருந்து புதுவை வரையில் உள்ள 10 கிலோமீட்டருக்கு ஓடும் ரயிலில் போலீசார் அதிரடியாக கஞ்சா சோதனையில் ஈடுபட்டனர். ரயிலில் வந்தவர்கள் அனைவரும் எப்போதும் போல நடக்கும் சோதனைதான், பிளாட்பாரமில் மட்டும் சோதனை செய்துவிட்டு சென்று விடுவார்கள் என்று நினைத்திருந்தனர். ஆனால் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் அதிரடியாக ஓடும் ரயிலில் சோதனை மேற்கொண்டனர். பிறகு இதுகுறித்து அவர் கூறுகையில், கஞ்சா விற்பனையை தடுக்க போலீசார் தீவிரமாக சோதனை நடத்தி குற்றவாளிகளை கைது செய்து வருகிறோம். பெரும்பாலும் வெளிமாநிலங்களிலிருந்து ரயில்கள் வரும்போதுதான் அதில் கஞ்சா கடத்தி வரப்பட்டு புதுவையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆகையால் தான் திடீரென இந்த ரயிலில் சோதனையில் ஈடுபட்டோம். ரயில் நிலையத்தில் மட்டும் சோதனை செய்து விட்டால் ரயிலில் வருபவர்கள் தப்பித்து விடுவார்கள். ஆகையால் தான் ஓடும் ரயிலில் ஒவ்வொரு பெட்டியாக சென்று மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினோம். அப்போது வெளிமாநிலங்களிலிருந்து ஏதேனும் சந்தேகிக்கும்படியாக பெட்டிகள், பார்சல்கள், பைகள் உள்ளிட்டவைகள் உள்ளனவா என்பது குறித்து ஆய்வு செய்தோம். இந்த சோதனை எப்போது வேண்டுமானாலும் திடீரென நடக்கும் என்றார். இந்த திடீர் சோதனையின் காரணமாக ரயிலில் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய அளவில் நடைபெற்ற சவுத் ஜோன் சாப்ட்பால் போட்டியில் 3ஆம் இடம் பிடித்த புதுச்சேரி அணிக்கு புதுச்சேரி அமைச்சூர் சாப்ட்பால் அசோசியேஷன் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது தேசிய சாப்ட்பால் சவுத் ஜோன் போட்டிகள் கர்நாடக மாநிலம் தும்கூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. கடந்த 28ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை நடந்த இப்போட்டியில் 7 மாநிலங்கள் கலந்து கொண்டது. இதில் புதுச்சேரி ஆண்கள் மற்றும் மகளிர் அணிகள் பங்கேற்று சிறப்பாக விளையாடியது. இதில் புதுச்சேரி மகளிர் அணி 3ஆம் இடத்தை பிடித்து கோப்பையை வென்றது. கோப்பையை வென்ற மகளிர் அணிக்கு புதுச்சேரி அமைச்சூர் சாப்ட்பால் அசோசியேஷன் செயலாளர் அன்பு, பொருளாளர் மன்னார், துணை செயலாளர் சுசீந்தர், செயற்குழு உறுப்பினர் சரவணன், பயிற்சியாளர்கள் பார்த்தசாரதி மற்றும் சதீஷ், மகளிர் அணி பயிற்சியாளர் நர்மதா ஆகியோர் வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ளது லட்சுமி நகர். இந்த நகர் அருகில் உள்ள பாரதிதாசன் நகர், கபிலர் வீதி, ராஜீவ்காந்தி நகர் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பிரதான வழியாக உள்ளது. தற்போது லட்சுமி நகர் பகுதியில் பொதுப்பணித்துறை சார்பில் சாலை பராமரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த பகுதியில் பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட பணி தற்போது வரை நிறைவு பெறாததால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எந்த வாகனத்திலும் அருகிருக்கக்கூடிய மக்கள் செல்ல முடியாத சூழல் உள்ளதால் அவசர தேவைகளுக்கு கூட மக்கள் செல்ல முடியாமல் பாதிப்படைந்து வருகின்றனர். மேலும் தினம்தோறும் வரக்கூடிய குப்பை வண்டிகள் இந்த பள்ளத்தால் அப்பகுதியில் வராத காரணத்தினால் அந்த தெருக்களில் குப்பைகள் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டு சூழல் உள்ளது. பணிகள் எப்போது முடியும் என அங்குள்ள பணியாளர்களிடம் அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பினால் அதற்கு அங்குள்ள பணியாளர்களும் சரியான பதில் தருவதில்லை. எனவே அரசு இதில் உடனடியாக கவனம் செலுத்தி லட்சுமி நகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மறைந்த திமுக பிரமுகர் ரா. சடகோபன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இலவச புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் மறைந்த திமுக பிரமுகர் சடகோபன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதனையடுத்து நெல்லித்தோப்பு லெனின் வீதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சடகோபன் படத்திற்கு புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு சுமார் 200 பேருக்கு இலவச புடவை மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆறுமுகம் என்கிற சரவணன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள பிடாரி மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நேற்று குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஸ்ரீ குரு பகவான் நேற்று மாலை 5:19 மணியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசித்தார். நடைபெற்ற குரு பெயர்ச்சி விழாவில் திரளான பெண்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு தீபமேற்றி சுவாமி தரிசனம் செய்து குரு பகவானை வழிபட்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன் மற்றும் அறங்காவல் குழு நிர்வாகிகள், தொண்டமாநத்தம் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மே தினத்தையொட்டி முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தொழிலாளர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களை போற்றும் விதமாக ஏழை எளிய மக்களுக்கு தனது சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். அதன்படி 16 நபர்களுக்கு பூக்கடை வண்டி, 2 நபர்களுக்கு தட்டு வண்டி மற்றும் ஒரு நபருக்கு தள்ளுவண்டி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு தொழிற்பேட்டை ஈட்டன் தொழிற்சாலையில் ஈட்டன் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் மே நாள் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. 139வது மே நாள் விழா கொடியேற்றும் நிகழ்வு சேதராப்பட்டு தொழிற்பேட்டை ஈட்டன் தொழிற்சாலையில் நடைபெற்றது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேசு கொடியேற்றினார். தலைவர் மோகன்தாஸ், பாஸ்கர், குமாரவேல் முன்னிலை வகித்தனர். தொழிற்சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு தலைவர் AIUTUC Motilal, மாநில செயலாளர் சிவக்குமார், விஜயன், ஊசுடு தொகுதி பொருளாளர் முருகையன், LNT தொழிலாளர்கள் மற்றும் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் பலர் பங்கேற்று வாழ்த்துக்களை பகிர்ந்து உறுதிமொழியேற்றனர். புதுச்சேரியில் அதிகரித்து வரும் வெப்பத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் முதலியார்பேட்டை பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட இலவச நீர் மோர் பந்தலை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தங்களை வெயிலிலிருந்து காத்துக்கொள்ளும் வகையில் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பழங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஏற்பாட்டில் இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். அப்போது முன்னாள் MLA Bhaskar உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உடனிருந்தனர். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் நவகிரக குரு பெயர்ச்சி பரிகார சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு நவக்கிரக குரு பெயர்ச்சி பரிகார சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் நேற்று மாலை 5:19 மணிக்கு ஸ்ரீ குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசித்தார். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள நவகிரகங்களுக்கும் வெளி வளாகத்தில் இருக்கும் நவகிரகங்களுக்கும் யாக பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பைரவர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் உபயதாரர் கணபதி குடும்பத்தினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பரிகார பூஜையில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், கரும்பு சாறு, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், கரும்புச்சாறு, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், தொகுதி செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் புனித பணியாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் புனித பணியாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநரும் தற்போதைய புதுச்சேரி SC/ST வளர்ச்சிக்குழு உறுப்பினருமான RG Anbazhagan கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைவர் ராமு, செயலாளர் காளிதாஸ், பொருளாளர் ஐயப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து இடுகாட்டு பணியாளர்களும் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், மகளிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் 3 தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டது. இதில் இடுகாட்டு பணியாளர்களுக்கு கொம்யூன் நகராட்சி மூலம் புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சியில் உள்ளது போல் பிரேதத்தை அடக்கம் செய்ய கட்டண நிர்ணயம் அமைக்க வேண்டும். இக்கட்டணத்தை அரசாங்கமே வசூலித்து தோழர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இடுகாட்டின் அளவையும் கண்டறிந்து அதற்கான சுற்றுச்சுவர் மற்றும் பாதுகாப்பான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். இடுகாட்டு பணியாளர்கள் வேலை செய்வதற்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்கள் அளித்து உதவ வேண்டும் என 3 தீர்மானங்கள் புதுச்சேரி அரசிடம் கொடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி தலித் சேனா தலைமை பொதுச் செயலாளர் KM Ramasamy, puducherry அரசு ஊழியர் சங்க தலைவர் மேகராஜ், புதுச்சேரி மாநில அருந்ததியர் முன்னேற்ற சங்க தலைவர் கண்ணதாசன், புதுச்சேரி பல்கலைக்கழக மேற்படிப்பு ஆராய்ச்சியாளர் கோபி, நிர்வாகிகளான பலராமன், செந்தில், உலகநாதன் மற்றும் மகளிர் அணி சார்பில் கலைச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நல சங்கத்தின் சார்பில் மே தின கொடியேற்ற நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் காட்டேரிக்குப்பத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி பிரதேச ராஜகுலத்தோர் நல சங்கத்தின் சார்பில் மே தின கொடியேற்ற நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காட்டேரிக்குப்பம் தொழிலாளர் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் ஆறுமுகம் தலைமை தாங்கி சமுதாய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாநில செயலாளர் முத்த பலராமன், பொருளாளர் பார்த்தசாரதி முன்னிலை வகிக்க துணைத் தலைவர் வரதன், லாஸ்பேட்டை தலைவர் சுப்பிரமணியன், வில்லியனூர் தலைவர் பழனி, கூனிச்சம்பட்டு ரவி, பாகூர் தலைவர் ரவிச்சந்திரன், மடுகரை கலியமூர்த்தி மற்றும் காட்டேரிக்குப்பம் முருகன், சரவணன், கிருஷ்ணன், ரவி, தெய்வகுமரன், மகளிர் அணி அங்கம்மாள், மணியம்மாள், மாரி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய தீர்மானங்களாக வண்ணார் என்கிற சாதி பெயரை ராஜகுலத்தோர் என்று வழங்க வேண்டும், 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், காட்டேரிக்குப்பம் சலவைத்துறையை புனரமைப்பு செய்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கொலை வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல். குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை அறிவிக்க வாய்ப்பு. சேதராப்பட்டு பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் தீ விபத்து. போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். குரு பெயர்ச்சி விழா புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு வழிபாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.